நண்பர்களே வணக்கம் அனைவருக்கும். இதுதான் வந்து எள்ளுங்க. இந்த எள்ளு வந்து போன வருஷம் என் வயலில் விளைஞ்சதுங்க. இது இது வந்து கால் காணியில் வந்து பாதி வந்து எள்ளும் பாதி வந்து கடலையும் போட்டிருந்தேன். இதில் முக்கால்வாசி எள்ளை வந்து எக்கடையான் போயிடுச்சு. அப்படியே இந்த இது வந்து பாருங்க, இதுதான் கடலை இது வந்து பாருங்க. எள்ளை வந்து நிமித்தி பார்த்தா மாவு மாரி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் ஆடுனாலே எண்ணெய் வந்து கசக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி இல்லாமல் சரி தலையிலாவது தேய்ச்சி குளிப்போம், நம்ம வீட்டுக்கு உபயோகமாக குழம்பு தாளிக்க போக்குவரத்துக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இருக்குங்க அந்த எண்ணெயை. அதனால் நான் என்ன பண்ணிவிட்டேன், இந்த இந்த எண்ணெயை நான் ஒரு யோசனை வச்சுட்டேன். போய் எண்ணெயை வந்து தேய்ச்சி குளிப்போம், அப்பப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டி தேய்ச்சி குளிச்சுக்குவோம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு போக போகிறேன். ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு தொட்டு பார்த்தா ரொம்ப கசப்பு, ஒரு கசப்பாக இருக்குது எள். கிடைச்சதுதான் அதான், என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. அதனால தான் இந்த வருஷம் சவுக்கு நான் போட்டு விட்டுட்டேன். இதுக்கு மேலே வந்து நான் எள், கடலை, கம்பு, சிறுதானியம் வந்து எதுவுமே நான் வந்து இனிமேல் நான் பயிர் போட மாட்டேங்க. இனிமேல் வருஷம் வருஷம் சவுக்கு கன்று போட்டு தண்ணி பார்த்துட்டு ரெண்டு வருஷத்துக்குள்ள காசை பார்த்துட்டு விட வேண்டியதான், வேறு வழி இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? இப்போ புண்ணாக்கை நான் வித்துடலான்னு இருக்கேங்க. புண்ணாக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, இப்பயே கேட்டாங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி, எண்ணெய் எண்ணெய் ஆட்டிகிட்டு இருக்காங்களா, புண்ணாக்கு கொடுக்குறியா ரமேஷ்னாங்க. ஆ ஆமாங்க கொடுக்குறேன் அப்படின்னா. சரி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. போகும்போது புண்ணாக்கு கொடுத்துட்டு எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக போகிறேங்க. நன்றி, வணக்கம். நான் நாளைக்கு வேறு ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.